எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சந்திர கிரகணம். ஸோ இந்த சந்திர கிரகணனால என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இதை பற்றி தான் நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சந்திர கிரகணம் இன்னைக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி 2017. இதுதான் இந்த வருஷத்துடைய கடைசி சந்திர கிரகணம். ஏற்கனவே ஒரு சந்திர கிரகணம் பிப்ரவரி மாதத்தில் முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு சந்திர கிரகணம் இன்னைக்கு நைட்டு இரவு 10:51க்கு ஆரம்பிக்குது. முடிகிறது பின்னிரவு 12:49 வரைக்கும், அதாவது அடுத்த நாள் வந்துடுது 8ஆம் தேதி. இந்த சந்திர கிரகண நாளில் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இதை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் காலையில் சாந்தி செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள் ரோஹிணி, திருவோணம், ஹஸ்தம், உத்திராடம், அவிட்டம். இது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் திங்கட்கிழமையில் பிறந்தாங்களோ அவங்களும் இந்த சந்திர கிரகணத்துக்கு சாந்தி செய்து கொள்ளணும். கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் அவங்க யாரும் இந்த சந்திர கிரகணம் நடக்கிற இந்த டைமில் வெளியே வரக்கூடாது. அவங்க மாலையில் 7 மணிக்கு அப்புறம் பின்னிரவு 3:30 மணி வரைக்கும் அவங்க வெளியே வரக்கூடாது, சந்திரனையும் பார்க்கக்கூடாது. சில பேர் திரும்ப கூட கிள்ளக்கூடாதுன்னு வாங்க, அதுதான் உண்மை. அது குழந்தைய பாதிக்கும். இதுக்கு அவங்க எதுவும் வெளியே வராமல் எந்த வேலையும் செய்யாமல் அமைதியாக இருந்தாலே போதும். இந்த மாலை 7 மணிக்கு முன்னே அவங்க உணவு அருந்திடணும், தண்ணீரும் குடிச்சிடணும். அந்த டைமுக்கு அப்புறம் அவங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, அமைதியாக தான் இருக்கணும். மற்றவங்க இந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் சந்திரனை பார்த்துட்டு குளிச்சுட்டு அவங்க வேலையை தொடரலாம். கிரகணத்தின் போதில் கிரகணம் நடக்கிற இந்த டைமில் பூஜை அறையில் இருக்கிற விளக்கை ஏற்றி வைக்கணும். அது கிரகணம் முடிகிற வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் வேறு எந்த பூஜை காரியங்களோ இல்லை விக்கிரகங்களையோ தொடக்கூடாது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது முக்கியம். இந்த சந்திர கிரகண டைமில் எதுவும் சாப்பிடாமல் இருக்கணும். அவுட் சைட் ஃபுட், வெளியே உணவுகள்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணணும். எந்த விதமான பக்தி சம்பந்தமான விஷயங்களையும் செய்யக்கூடாது. விக்கிரகங்களை தொடுறதோ ப்ரே பண்ணுறதோ இதை பண்ணக்கூடாது. கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் குளிக்கணும். இந்த சந்திர கிரகணம் பொறுத்தவரையிலும் கர்ப்பிணி பெண்களுக்கு கொஞ்சம் ஹார்ம்ஃபுல்.
ஏற்கனவே சொன்னபடி இந்த சந்திர கிரகணம் டைமில் கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது தான். இதை அவங்க ஃபாலோ பண்ணால் போதும். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much.